வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதா. அதிமுக விவகாரத்தில் அமித்ஷா தலையீடு இல்லை, எடப்பாடி பழனிசாமியின் பரபரப்பு பேட்டி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது சேலம் மாவட்டம் ஓமலூரில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில்தான் திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களெல்லாம் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இனங்களை இணைத்துக் கொண்டதாக செய்திகள் வெளிவந்தன. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ செய்தியாளர்களை சந்தித்து பேசினாராம். அப்போது அவர் கூறியதாவது, நூற்றி ஐம்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் நேரடியாகவே மக்களை சந்தித்து தனது பிரச்சாரத்தை செய்தேன். மக்கள் மத்தியில் ஒரு நல்ல மிகுந்த வரவேற்பும் அதிமுகவுக்கு உள்ளதென்றும் அவர் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி திமுக அரசு அகற்றுவதில் மக்கள் எல்லாம் கண்டிப்பாக ஆர்வமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதாவது திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது பல்வேறு நிலைப்பாடு என டெல்லி பயணம் குறித்த பல்வேறு கருத்துக்கள் எல்லாம் வெளியாகியுள்ளதாம். அதாவது தமிழக ஊடகங்களில் இந்தியாவிற்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்று முகம் துடைப்பது எல்லாம் சிரித்து செய்தி வெளியிடுவது ஊடகமாக தர்மமா என்று கேள்விகளெல்லாம் அவர் எழுப்பியுள்ளாராம். அதாவது அதிமுகவை பற்றி வரை விமர்சனங்களும் செய்வதற்கு அமைச்சர் ரகுபதிக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. முகத்தை மறைத்தேன் என ஸ்டாலின் பேசி உள்ளாராம். முகத்தை மறக்க வேண்டிய அவசியம் இமி அளவு கூட எங்களுக்கு இல்லை என்றும், ஒரு கட்சியின் பொதுச்செயலாளரை திட்டமிட்டு அவதூறு பரப்புவது சரியானது அல்ல என்றும், உள்துறை அமைச்சரை சந்தித்து தேசத்துக்காக பாடுபட தலைவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என மனு ஒன்றை அவரிடம் வழங்கினேன். அமித்ஷா இவரை அழைத்து பேசினாராம், அவரை அழைத்து பேசினார். இது போன்ற செய்திகளெல்லாம் தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக அமித்ஷா உள்துறை பிரச்சனைகளில் நுழைய மாட்டேன் என ஏற்கனவே தெரிவித்திருந்தார். யாரையும் அழைக்கவில்லை என்றே அவர் உறுதிபட தெரிவித்தாராம். அவரும் சொல்லிவிட்டார், நானும் சொல்லிவிட்டேன், இதோடு முடிந்துவிட்டது. கட்சி கட்டுப்பாட்டை மீறி சில பேர் செயல்படுவார்கள். கட்சி கட்டுப்பாட்டை மீறினால் அவர்கள் மீது கண்டிப்பாக தலைமை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும். அதாவது டிடிவி என் மீது விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்து வருகிறார் என்று எடப்பாடியார் தெரிவித்தாராம். நான் முகமூடி அணிந்து கொள்ளவில்லை. டிடிவி தினகரன் அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினராக நீக்கப்பட்ட ஆதாரங்களை எல்லாம் காண்பித்து விமர்சித்துள்ளாராம். அதாவது ஜெயலலிதா இருக்கும் வரை சொன்ன பக்கமே டிடிவி வரவில்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என கூறிய பிறகுதான் டிடிவி இதுபோல் உள்நோக்கத்திலெல்லாம் பேசி வருவதாக எடப்பாடியார் குற்றங்களை சாட்டியுள்ளாராம். டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து வெளிப்படையானதுதான், கார் இல்லாததால் தான் நாங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் காரில் செல்ல வேண்டியதுதான். ஸ்டாலின் வெளிநாட்டிற்கு செல்லும் பொழுது இப்படித்தான் கேள்வி கேட்டீர்களா? விவசாயி ஒரு கட்சியின் பொதுச்செயலாளர் முதலமைச்சராக இருந்தால் என்னென்ன இல்லனை சந்தித்து என்பதற்கு நானே ஒரு நீட் தேர்வு ரத்து ஏமாற்று வேலை என திமுகவினர்களெல்லாம் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் எல்லாம் தெரியும் என்று கவர்ச்சிகரமாக பேசி பொய்யான அறிவிப்பை எல்லாம் வெளியிட்டு வாக்குறுதி பெற்று ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலமாக நீட் தேர்வை இன்றும் ரத்து செய்வோம் என கூறி இருபத்தைந்து உயிர்களை பறிபோனது உள்ளதென்றும் எடப்பாடியார் திமுக மீது கடும் கண்டனங்களை எல்லாம் தெரிவித்து வந்தாராம். இந்த நிலையில்தான் எடப்பாடியார் டெல்லி சென்று இதனையெல்லாம் வலியுறுத்தி வந்ததாகவும் செய்திகள் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்துதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் எப்பொழுதும் தலையிட மாட்டோம் என்று உறுதிபட தெரிவித்ததாக எடப்பாடியார் செய்திகளிடம் பேசியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.